நண்பர்கள் மாலை அணிவிக்க மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த உத்தமர்
ஸ்கோடா ரெட் கலர் ஸ்கோடா காரு கொஞ்சம் எடுத்து ஓரத்துல போட்டிருந்தா கொஞ்சம் வழி விடுற மாதிரி இருக்குங்க. எழுபத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒண்ணு ரெட் கலர் ஸ்கோடா காரு கொஞ்சம் ஓரத்துல நிறுத்திட்டோம்னா அறிவித்து மாலை அணிவிக்க இருக்கிறார்கள். பேரூராட்சி தலைவர் சங்கர் அண்ணன் மற்றும் ஆனந்தன் மற்றும் சிறுவர்கள் முன்னிலை.
அவர்களையும் மேலே வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றும் எங்களுடைய வழிகாட்டி மாண்புமிகு எங்கள் மூவேந்தர் நண்பர்களின் வழிகாட்டி தலைவர் ரா சந்திரன் அவர்கள் மூவேந்தரின் சார்பாக தேவராய சிவபுரத்திற்கு மாலை அணிவித்து வெள்ளி கிரீடம் வைத்து மரியாதை செலுத்துகிறார். மூவேந்தர் நண்பர் மன்றத்தின் சார்பாக வெள்ளி கிரீடமானது தலைவர் சந்திரன் அவர்கள் தேவராய சிலைக்கு சாட்டுகிறார். மூவேந்தர் நண்பர் மன்றத்தின் சார்பாக தேவராய சிவபுரத்திற்கு மாலை மற்றும் வெள்ளி கிரீடம் சாட்டப்பட்டுள்ளது.
நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டபடி நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக இருக்கின்ற காரணத்தினால் ஆங்காங்கே
எல்லாருமே மேடைக்கு முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வந்துள்ளார் இருகூர் பேரூராட்சியுடைய தலைவர் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பெரியவர்களே, நிகழ்ச்சி நிறைய குறிப்பிட்டபடி இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்றுகின்ற பேராசிரியர் கந்தசாமி அவர்களும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்த திரு எம் கே ஆனந்தகுமார், திரு பி கல்யாணசுந்தரம், திரு இ இரா தீனதயாளன் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இருகூர் பேரூராட்சியினுடைய அஇஅதிமுக
இப்பொழுது இப்பொழுது மேடையில் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகிறது. குமார், திரு பி கல்யாண சுந்தரம், திரு இரா தீனதயாளன், திரு எஸ் மாணிக்கவாசகம், திரு இ கே மணிகண்டன் கேட்டுக்கொள்கின்றோம். ஜமாப் நிகழ்ச்சியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெரியவர்களே, இப்பொழுது நிகழ்ச்சி ஆரம்பமாகின்றது. ஜமாப் அடிப்பவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெரியவர்களே,
மூவேந்தர் நண்பர்கள் அனைவரும் பேரரசரின் பின்புறம் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
ஜமாப் அடிப்பவர்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜமாப் ஜமாப் நிறுத்திடுங்க, தயவு செய்து ஜமாப் நிறுத்திடலாம். கோயில் இருக்கிறவங்க எல்லாருமே முன்னாடி வந்துடலாம். கோயில் இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம். இருகூர் பேரூராட்சியுடைய அஇஅதிமுக செயலாளர் ஆனந்த அண்ணன் அவர்கள் மாலை அணிந்தார்.
எம் கே எம் ஆனந்தகுமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திரு வேலுசாமி,
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று தலைமையுரை ஆற்றுமாறு பேரவையுடைய தலைவர் திரு இ கே சந்திரசேகரன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு ஏ துரைசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். திரு பி கந்தசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த உறவினர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து அரசியல் இயக்கங்களின் முன்னோடிகளே, குலதெய்வத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பாக அமைய மிகவும் ஒத்துழைத்த இருபத்தஞ்சு குலதெய்வத்தின் கூட்டத்தை சார்பாக வந்து வந்து முன்னணியில் நடத்தி கொடுத்தது அனைத்து உறவினர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழா மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று சொல்லுவார்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று, அதுபோல் எல்லா புகழும் திரு மாப்பிள்ளை சிதம்பரம் மாப்பிள்ளை, உச்சா திருத்தணி மாமா, துரை மாமா, வேலுசாமி மாப்பிள்ளை, பூபதி ஆகியோர்களுடைய தலைமையிலான நட்பால் மாற்றம் என்பதுதான் மாறாதது என்று, மாற்றம் மாற்றம் என்பதுதான் மாறாதது என்று காரல் மார்க்ஸ் சொல்லியிருக்கிறார். அதுபோல இதற்கு முன்னாடியே சிறுசாக செய்து கொண்டிருந்த விழா இன்று இந்த அளவுக்கு நிலை நடைபெற்று நீங்கள் வந்து இந்த விழாவை சிறப்பாக செய்யுங்கள் என்று எங்களால் முடிந்த ஆலோசனைகளை செய்து கொண்டு விட்டு விடுவோம் என்று எங்கள் இருகூர் நகர் தேவர் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொண்டு கூறிக்கொண்டு.
வாழ்த்துரை வழங்கிடுமாறு பேரவையுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் எம் கே எம் ஆனந்தன் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நமது இருகூர் தேவர் பேரவை சார்பாக விழாவை முன்னிட்டு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் இந்த பேரவையினுடைய செயலாளர் தம்பி சிதம்பரம் அவர்களையும் பொருளாளர் பூபதி அவர்களையும் மற்றும் இந்த ஒரு மாத காலமாக இந்த விழா கூட்டத்தைச் சேர்ந்த குலத்தைச் சேர்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த வேகாத வெயிலையும் முளைப்பாறையிட்டு அனைத்து குலத்தார் உரிய தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அந்த குல பெரியவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை உறுத்தாக்கி இந்த விழா வந்து நமது ஊருக்கு பெருமைப்படுத்தும் விதமாக நாம் இந்த விழாவை எடுத்து செல்கிறோமே தவிர வேற எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. ஆகவே நாம் விழாங்கிறது ஐயாவுக்கு அந்த வரலாறு நிறைய இருக்குது. ஏன்னா அவர் வந்து சமுதாயத்துக்காக இல்லை, அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், எல்லா சமுதாய மக்களுக்குமாகவும் அவர் அதே போல சுதந்திரக்காக வாழ்நாளில் பாதியினால ஜெயிலே பிறந்தார். அப்பேற்பட்ட தாய் மனுஷன் அவருடைய மனித எல்லா ஊர்லேயுமே பிரிவினை இருக்குது. ஆனால் நமது ஊர்லேயும் அந்த இதை அடுத்த வருடமாவது தெரிவித்துக் கொண்டு, அதே போல ஐயா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு கிராமங்களை ஏழை எளியர் தான் கொடுத்தார். அவர் வந்து சாதாரண பிரிவு கிடையாது, தெய்வ திருமணம். பார்த்தீங்கன்னா தாயார் இறந்ததுக்கு பிறகு ஒரு இஸ்லாமியை சேர்ந்த அவங்க தான் அவரை பால் ஊட்டி வளர்த்தார்கள். அது கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்ததை படிக்க வச்சாங்க. அதனால் எல்லா சமுதாய மக்களையும் அவர் அவருடைய பாசம். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதிக்குள்ளே போகாமையே அவர் வெற்றி பெறுவார். அந்த அளவுக்கு அவருடைய பெருமைக்குரிய விஷயங்கள். ஆகவே அதை எல்லாம் மனதில் எடுத்துக்கொண்டு நாம் நம்மளுக்குள்ள இருக்கிற காழ்ப்புணர்ச்சியை விலக்கி இருவூர் பேரூராட்சியிலே வருகிற காலத்திலே ஒற்றுமையாக செயலாற்றி நமது ஊருக்கும் அதே போல் இந்த இருபத்தைந்து கூட்டங்களை சேர்ந்தவர்களை வைத்து நம்ம எல்லா விதத்திலையும் இந்த விழாவோடு விடாமல் கல்விக்காகட்டும், ஏழை எளிய பெண்களுக்கு, ஏழை எளிய முதியோர்களுக்கு நாம் தேவர் பேரவையின் சார்பாக நம்ம சங்கத்தில் இருக்கிற ஒரு ஆபீஸை பண்ணி அங்கே வந்து சிறப்பான முறையில் ஒரு அறக்கட்டளையை ஆரம்பித்து அவர்களுக்கு தொடர்ந்து நம்ம மக்களுக்கும் நமது சமுதாய மக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் இருவூர் பேரூராட்சியில் இருக்கிற விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்ததோடு, பார்த்தீங்க சொன்னால் அன்னதானம்னால எங்கள் அண்ணன் சின்ன தம்பி தான் பட்டை கிளப்புவார் சாப்பாடு. அதை சரி செல்லுமாறு தாழ்மையான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிப்பதோடு, பார்த்தீங்க சொன்னால் அம்மா அவர்கள் ஐயாவுடைய திருவுருவ சிலைக்கு சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர் தான் அவரை தான் முறையிட்டாங்க. சின்னம்மா தான் அம்மா தான் இந்த மாதிரி ஐயாவுக்கு வந்து ஒரு தங்க கிரீடம் நீங்கள் எல்லா கோயிலுக்கு பண்ணுறீங்க, இது ஒரு புண்ணியமாக இருக்குன்னு சொல்லி அம்மா அவர்கள் எடுத்து எடுத்து சொன்னது நமது ஊரை சேர்ந்த ஐயா. இருக்கும் நற்பணி மன்றத்து கழகத்தை.
இந்த இனிய நன்னாளுக்கு கொண்டிருக்கிறது. நமது குடியரசு துணைத் தலைவர் காலையில் அவர் பேசும் பொழுது அவர் ஒரு குறிப்பிட்ட சாதியிலே பிறந்தாலும் கூட ஒரு மனிதன் நன்றாக வாழ்வதற்கு அவனுக்கு செல்வம் வேண்டும், கல்வி வேண்டும். வீரோடு நிற்கவில்லை. இந்த திருநாட்டிலே ஜாதி மத வேறுபாடுகளாலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக வைத்தியநாத ஐயர் அவர்கள் தலைமையில் அன்னை உமையவள் அங்கயற்கண்ணி மீனாட்சி ஆலய பிரவேசத்திற்கு உற்ற துணையாக இருந்து அவர் சிறப்பாக நடைபெற வேண்டும் என வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கால்பந்து மைதானத்தில் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அன்னதானம் தொடங்குவோம். அது வரைக்கும் காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இருகூர் பேரூராட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய சந்திரன் அண்ணார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பணியாற்றிய ஒரு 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 அமைப்பினுடைய செயலாளர் என்றால் என்ன என்பதற்கு உதாரணமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பேரவையினுடைய செயலாளர் தம்பி சிதம்பரம் அவர்களே, இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அன்போடு அனைத்து துறைகளையும் பணியாற்றி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய ஆனந்தகுமார் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் டி கல்யாணசுந்தரம் அவர்களே, அதிமுகவின் ஐபிஎஸ் கூட்டம், வீரமாச்சியம்மன் கூட்டம், கணக்கன் கூட்டம், வீர ரங்கம்மாள் கூட்டம், வாடி வளர்த்தான் கூட்டம், காரணப்பெருமான் கூட்டம், வெற்றியம்மன் கூட்டம், சந்தன கருப்பன் கூட்டம், அலிங்கீத்தான் கூட்டம். ஆக இருபத்தைந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நமக்கு அறிவு தெரிஞ்சு ஆயிரம் ஆண்டுகளாக இருபத்தைந்து குடும்பம் தான் இந்த ஊருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெற்றோர் வருவா. ஆனா அதையெல்லாம் தாண்டி கொட்டுகின்ற வெயில், கொதிக்கின்ற தார்களுக்கு கேட்கின்ற வெயில்ல இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்த துணை புரிந்திருக்கக்கூடிய அத்தனை கூட்டத்தினுடைய மகளிர், உங்கள் கால் பொற்பாதங்கள் விழுந்து உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்க எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னா இதற்கு என்ன காரணம்? தான் பெற்ற குழந்தைகளுக்கு கல்யாணம் நடத்த கூட இந்த பாடுபட மாட்டாங்க. ஒரு பொறுத்தளவு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் தேவர் இருக்கிறாங்க. தேவர் கம்யூனிட்டி ரெண்டரை லட்சம் பேர் இருந்தாலும் கூட அது மாத்திரமல்லாம முப்பது நாற்பது லட்சம் ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஜனங்கள் முன்னோடி என்று சொன்னால் இருகூருக்கு மாத்திரமல்ல, மாவட்டத்திற்கே முன்னோடியாக திகழக்கூடிய அளவிற்கு இந்த விழா சீரோடும் சிறப்போடு அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒட்டுமொத்த காரணமே நம்ம ஊர் ஆறு மாசம் அந்த அம்மா இந்திராணி அம்மா போயாச்சு. போய் ஆறு மாசம் கை குழந்தைய சென்று பண்றது தெரியாம அவங்க அப்பா உப்பரவாண்டி தேவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வேறு கல்யாணம் பண்றார். வேறு கல்யாணம் பண்ணால் எந்த இளைய குடி மூத்த குடிதானே, மாற்றாந்தாயின் என்பன் மனப்பான்மை வரக்கூடாது என்பதை காரணமாக முத்துராமலிங்க தேவருடைய அம்மையா அவங்க அம்மாவோட அம்மா பக்கத்தில் இருக்கக்கூடிய டி கள்ளிப்பட்டி, டி கள்ளிப்பட்டி நம்ம ஊர் எல்லாத்துக்குமே தெரியும். என்ன கோயில் நம்ம இருவூர்ல இருந்து குற்றாலம் போற அத்தனை பேருமே திருமங்கலம் மெயின் ரோடு திருவினாலே டி கள்ளிப்பட்டி தான். அந்த ஊர்ல குழந்தையா எடுத்து கொடுத்து வளர்த்தவர் தான் அவங்க தாயார். அவருடைய தாயாருடைய அம்மா பிறந்தது இந்துவா பிறந்தார். அவருக்கு பால் ஊட்டி வளர்த்தது யாருன்னு கேட்டா ஆயிஷா பேகம் என்கின்ற இஸ்லாமிய பெண். நல்லா புரிஞ்சுக்கோ. அவருக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தாரு. ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிப்பை சொல்லி தந்தது வேளாண் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பிள்ளைமார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் படிப்பு சொல்லி கொடுத்தாங்க.
பக்கத்துல மதுரை பக்கத்துல இருக்க திருமங்கா பாடுபட்டார். பள்ளி படிப்பை முடிஞ்சு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல மெட்ராஸ் போறார். ஜாதிக்காரர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்ற எண்ணத்தை நீங்கள் அவர்களை எல்லாம் அரவணைக்க வேண்டும் என்று கூறியதை கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அத்தனை தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தொடக்கூட தீண்டத்தகாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் அந்த மீனாட்சி அம்மன் ஆக அந்த கூடம் இருந்தாலும் கூட அவருக்கு எதிர்ப்பார் நம்ம தேவரிடமே திரும்புது. எப்படி திரும்புது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மன்ற தொகுதியில நமது மா நமது இனத்தினுடைய முதுபெரும் தலைவர் முன்னோடியாக பேசக்கூடாது, அப்படி ஒரு கொடுமையானது, வாய் திறந்து பேசவே கூடாது என்கின்ற அளவுக்கு அந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை மீறி அந்த தேர்தலில் நின்று சாணகட்டியே ஈவேரா பெரியார் அவர்கள் சொல்லுவார், பேரறிஞர் அண்ணா அவர்களை சொல்லுவார்கள். அவர்களுக்கு பின் நாம் எல்லாம் பெருந்தலைவர் காமராஜருக்கோ மகாத்மா காந்திக்கோ தந்தை பெரியாருக்கோ வழிகாட்டியாக இருந்துட்டார் என்று சொன்னால் அதெல்லாம் நாம் செய்த பாக்கியம். ஆக அத்தகைய மகான் இன்று உயிரோடு இல்லை. வாழும் மகானாக ஒரு ஜெயந்தி நடத்தக்கூடிய அளவிற்கு அறுபத்தி மூணு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு காலமாயினாரே, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தேவருடைய கருத்துப்படி நாம் வழிகாட்டுதலோடு துணை நின்று நாம் எல்லோரும் ஒத்துழைப்போடு ஒரே குடும்பமாக வாழத்தான் இந்த
ஏற்பாடு பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் வழி பண்ணுங்க. தனபால் உடனடியாக அந்த ஆம்புலன்ஸ் கொண்டு வாங்க. மக்களுக்கு நிதிக்குழு அமைத்து வழிவழித்த திரு குருமா சன்னிதானம் அவர்களுக்கு நம்முடைய பேரூராட்சியுடைய தலைவர் சந்திரன் அண்ணார் அவர்கள் சால்வை அணிவித்து, ஆனந்தண்ணன் அவர்கள் மாலை அணிவித்து அண்ணார் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி உரை. இரண்டாவதாக நிதிக்குழுவிலே எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பி எஸ் வீடு த மாணிக்கம் அவர்களுக்கு இ கே வேலுச்சாமி நிதிக்குழு உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அட்டப்பாடி பாலு அவர்களுக்கு நிதிக்குழு உறுப்பினர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மணிவாசகம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் குலதெய்வ கூட்டத்தினுடைய அன்பு பிரதிநிதிகள் சிறப்பான முறையிலே வழிநடத்திய பிரதிநிதிகளுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஆயக்குடியார் கூட்டம் சதி பொசுகினி கூட்டம் துளசிதாஸ் அவர்கள், பொசுகினி கூட்டம் துளசிதாஸ் அவர்கள், வள்ளியப்பன் கூட்டம் பார்த்திபன், நல்லாதேவன் கூட்டம் பார்த்திபன், இலங்கை முக்கம் பூசாரி கூட்டம் கதிர்வேல் அவர்கள், செல்லாண்டி கூட்டம் பூசாரி கூட்டம் செல்வராஜ் அவர்கள் இருக்கிறாங்க. செல்லாண்டி கூட்டம் ஐயார் ஈஸ்வரன் அவர்கள், காமாட்சி தேவன் கூட்டம் தண்டபாணி அவர்கள், பூசாரி கூட்டம் செல்வராஜ் அவர்கள், பூசாரி கூட்டம் ஏ செல்வராஜ் அவர்கள், காமாட்சி தேவன் கூட்டம் தண்டபாணி அவர்கள். செல்வ ஐயா கூப்பிட்டு வாங்க, ஐயா அப்பா கூப்பிட்டு வாங்க. வேடசாமி கூட்டம் கூட்டம் நாகராஜ் அவர்கள், வட்டியம்மன் கூட்டம் விமல் அவர்கள், கூட்டத்தைச் சேர்ந்த தரணி அவர்கள்,
அப்படி கேட்கின்ற அள்ளி அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக செயலாளர் எல்லா வேலையுமே பர்ஃபெக்டா செஞ்சு கொடுக்கின்ற அத்தனை தலைமைகளையும் நடத்தி வருகின்ற நமது சிதம்பரமை மேடை வளர வேண்டும். பஞ்சலிங்க சுவாமி அவர்கள் வருகை புரிந்து இந்த தேவர்.
நீ புனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வாசடை மேல் பணித்து இருக்கு உரித்தவா போற்றி, என்னாலும் தொழுகின்றோம் இறைவா போற்றி. பசும்பொன் நகரத்து சிங்கத்தினுடைய முடிசூடா மன்னனாகவும் சித்தராக இன்றைக்கு எல்லோருடைய எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடிய நம்முடைய ஐயாருடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நேரத்தில் பிரார்த்தனையை செய்து உலக சேவை நலம் பெறட்டும், உயர்ந்த எண்ணங்கள் வெளிவரட்டும், நிலம் குளிரட்டும், மழை பொழியட்டும். இந்த இரண்டாம் ஆண்டு மிக அற்புதமான முறையில் இருவூர் தேவர் பேரவை சார்பாக இரண்டாயிரம் தாய்மார்கள் தங்கள் சிரத்திலே முளைப்பாரி எடுத்து ஆன்றோர் மக்கள், சான்றோர் மக்கள் அன்னை அங்காள பரமேஸ்வரி மாயவன் தங்கைனி மரகத வல்லினி மணிமுத்திர காரிணியே மாயா சொரூபிணி மலையரசன் மகனானி தாயே மீனாட்சினி சர்க்குண வல்லினி தயாநிதி விசாலாட்சினி தாரணியில் பெயர் பெற்ற பெரிய மலையில் இந்த அன்னையினுடைய இந்த திடலிலே இந்த
சின்னத்தம்பி அண்ணார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறார்கள். நவரசம் மாத இதழினுடைய அன்பர்கள் சிறப்பான முறையிலே தேவரையா அவர்களுக்கு மரியாதை செய்ய வருகிறது கொண்டிருக்கிறார்கள். இருகூர் தேவர் பேரவையின் சார்பாக வருக வருக என மனதா நன்றியுரை பூபதி ராஜா இ கே சக்திவேல் அவர்களுக்கு சாமி அவர்கள் மரியாதை அறிவித்து மரியாதை செய்கிறார்கள். கருமுத்து இருகூர் தேவர் பேரவையின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பான முறையில் நம்ம இனத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற பூபாலன் ஐயா அவர்களுக்கு தேவர் பேரவையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் வி என் ராஜன் அவர்கள் இருகூர் நகர தேவர் பேரவையின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். இளங்கோ அண்ணா அவர்களுக்கு பேரூராட்சி தலைவர் அவர்கள் மரியாதை செய்து சிறப்பு செய்கிறார்கள். இறுதி இறுதி நிகழ்வாக நன்றி உரை பூபதி ராஜ பொருளாளர் தீனதயாளன் நன்றி உரை கூறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். தீனதயாளன்
சிறப்பாக நடைபெற்ற தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுடைய தேவர் ஜெயந்தி விழாவிற்கு வருகின்ற அனைத்து குல சொந்தங்களுக்கும் வருகின்ற அனைத்து தலைவர்களுக்கும் இருகூர் நகர் தேவர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பூபதி.
ஜெயந்தி விழாவை சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருவதை நாம் காண கண்கோடி வேண்டும். அப்படி செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உள் உணர்வோடு நாம் இந்த நிகழ்ச்சி என்ன நடந்திருக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. அப்படி அந்த செயலை செய்தவரின் சார்பாக நன்றி உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அச்சகத்திலே சிறப்பான முறையிலே நமக்கு அழைப்பதில் மட்டுமல்ல, சொல்கின்ற பொழுது அச்சக பணியை சிறப்பாக அமைத்துக் கொடுத்த நம்முடைய திரு சம்பத் அவர்களுக்கு பேரூராட்சியுடைய தலைவர் அவர்கள் கொண்டாட்டை செய்கிறார்கள். காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் காவல் பணியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கும்.
ஊராட்சி மன்றத்தின் எதிர்ப்புறம் உள்ள அங்கு மதிய அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆங்காங்குள்ள அத்துணை பேரும் அங்கு சென்று மதிய உணவை உண்டு மகிழுமாறு தேவர் கமிட்டியின் சார்பாக வேண்டி விரும்பி.